இன்னைக்கு mohan g அவர்களை தமிழக போலீசார் வந்து அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. இந்த ஒரு செய்தி தான் எல்லாருக்குமே ஒரு பரபரப்பை வந்து ஏற்படுத்திருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல இவர் அரெஸ்ட் பண்ணதுக்கான காரணம் என்ன அப்படின்றதுதான் தெளிவா வந்து பார்க்க போறோம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்ன சம்பவம் நடந்துச்சு அப்படின்னு நமக்கு தெரியும். திருப்பதி லட்டுல மாட்டுக்கொழுப்பு வந்து கலந்துட்டாங்க அப்படின்னு சோதனை முடிவுகள் எல்லாமே வந்துச்சு. இதை வந்து கேட்டவுடனே இந்துக்கள் எல்லாருமே பயங்கர வருத்தத்துக்குள்ளாயிட்டாங்க. என்னப்பா திருப்பதி லட்டுல போய் இப்படி பண்ணலாமான்னு நிறைய பேர் இந்த ஒரு விஷயத்துக்கு எதிர்ப்பு பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ஒரு சமயத்துல mohan g அவர்களும் இந்த ஒரு விஷயத்துக்கு எதிரா வந்து ஒரு வீடியோ ஒண்ணு பேசியிருந்தாரு. அந்த வீடியோ சோசியல் மீடியால பயங்கர வைரலா ஷேர் ஆச்சுங்க. அதுல அவர் என்ன மாதிரி கருத்தை வந்து சொல்லியிருந்தாரு அப்படின்னா, இப்படிதான் இந்துக்களை டார்கெட் பண்ற மாதிரி பல வேலைகளை வந்து பண்றாங்க. நம்ம எல்லாருமே ரொம்ப ஒரு ஃபேமஸான கோயிலை வந்து கொண்டாடுறோம் பாத்தீங்களா? அந்த ஒரு கோயில்ல வந்து பிரசாதமா கொடுக்குற பஞ்சாமிர்த டப்பால வந்து கருத்தடை மாத்திரைகளை வந்து கலந்துருக்காங்க. இந்த ஒரு செய்தி எனக்கு செவி வழியா வந்து கிடைச்சிச்சு. பாருங்க, இந்துக்கள் மேல எவ்வளவு பெரிய வன்மத்தை கக்குறாங்கன்னு இது மாதிரி mohan g அவர்கள் வந்து பேசியிருந்தாரு. இந்த ஒரு விஷயத்த பத்தி ஒரு செய்தியாளர் வந்து mohan g அவர்கள் கிட்ட அப்பயே ஒரு கேள்வி வந்து கேக்குறாரு. என்ன வந்து கேக்குறாரு அப்படின்னா, ஃபேமஸான கோயில்னா நீங்க எந்த கோயிலை வந்து சொல்றீங்க? பழனி முருகன் கோயில தான் வந்து சொல்றீங்களா? அங்கதான் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கா அப்படின்னு இது மாதிரி அவர்கிட்ட வந்து கேக்குறாங்க. உடனே அதுக்கு அவர் என்ன பதில் சொல்றாரு அப்படின்னா, இதை பாருங்க, என் கையில ஆதாரம்லாம் எதுவுமே இல்லை. ஆதாரம் இல்லாம நான் இந்த இடத்துலதான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி நான் வந்து கன்ஃபார்மா சொல்ல முடியாது. இந்த ஒரு விஷயம் எனக்கு எப்படி தெரிய வந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, அந்த கோயில்ல நிறைய ஊழியர்கள் வேலை பார்ப்பாங்க பாத்தீங்களா, அவங்க தான் இந்த ஒரு விஷயத்த எனக்கு வந்து சொன்னாங்க. இது மாதிரி பஞ்சாமிர்தத்துல கருத்தடை மாத்திரைகளை வந்து கலக்குறாங்க. இந்த ஒரு விஷயம் வெளியே தெரிஞ்ச உடனே இதை அப்படியே வெளியே தெரியாம அமுக்கணும்னு அந்த பஞ்சாமிர்த டப்பாக்கள் எல்லாத்தையுமே வந்து அகற்றிட்டாங்க. இதுதான் நடந்திருக்குன்னு எனக்கு ஒரு சில பேர் சொன்னாங்க. அதை தான் நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்றேன்னு இது மாதிரி mohan g அவர்கள் வந்து பேசியிருந்தாரு. இந்த ஒரு வீடியோவை பார்த்து நிறைய பேரு mohan g அவர்களை பயங்கரமா விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இவர் வந்து பொய் சொல்றாரு, இந்த மாதிரி பொய் பேசி பொய் பேசியே தேவையில்லாத சர்ச்சையை வந்து கிளப்புறாரு, இந்த மாதிரி அவதூறு பரப்புனனால இவர் மேல நடவடிக்கை எடுக்கணும்னு நிறைய பேரு இயக்குனர் mohan g அவர்களை பயங்கரமா திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி இருக்கிற சமயத்துலதான் இன்னைக்கு தமிழக போலீசார் வந்து இயக்குனர் mohan g அவர்களை வந்து அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. இவர் அரெஸ்ட் பண்ண உடனே நிறைய பேரு இந்த ஒரு விஷயத்துக்கு ஆதரவா கருத்துக்களை பதிவு பண்றாங்க. இவர் அரெஸ்ட் பண்ணதான்ப்பா கரெக்டு, இவர் எந்த விதமான ஆதாரமும் இல்லாம இப்படி இவர் பாட்டுக்கு வாய்க்கு வந்தபடி பேசலாமா? இது எவ்வளவு பெரிய ஒரு சென்சிட்டிவான இஷ்யூ, இந்த மாதிரி இஷ்யூக்களை பத்தி பேசும்போது கொஞ்சம் கவனமா வந்து இருக்கணும். இவர் பாட்டுக்கு பேசினா இந்த மாதிரி பிரச்சனைகள் தான் வந்து வரும். இவர் அரெஸ்ட் பண்ணாதான் இனிமேல் இது மாதிரி யாரும் பேசாம இருக்க மாட்டாங்கன்னு இதுக்கு ஆதரவா நிறைய பேர் கருத்துக்களை பதிவு பண்றாங்க. ஆனா இன்னும் ஒரு சில பேர் வந்து இந்த ஒரு விஷயத்துக்கு எதிர்ப்புகளை வந்து பதிவு பண்றாங்க. நீங்க பண்ணது ரொம்ப தவறு, நீங்க mohan g அவர்கள் வந்து தப்பா பேசிட்டாருன்னு அவர் அரெஸ்ட் பண்ணது கூட கரெக்ட் தான். ஆனா அவர் அரெஸ்ட் பண்ண விதம் வந்து ஒரு மிகப்பெரிய தவறான விஷயம். நீங்க என்ன பண்ணிருக்கீங்க, அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் யாருக்குமே இன்ஃபார்ம் பண்ணாம திடுதிப்புன்னு போய் அவர் அரெஸ்ட் பண்ணிருக்கீங்க. இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா அவர் அரெஸ்ட் பண்ணிட்டு அவரை எங்க வச்சிருக்கோம் அப்படின்ற விஷயத்தையே சொல்லாம வந்திருக்கீங்க. இது வந்து தப்பு இல்லையா? நீங்க கரெக்டான நடவடிக்கையை தான் நீங்க வந்து எடுத்திருக்கணும், நீங்க பண்ணது தப்பு அப்படின்னு நிறைய பேரு இந்த ஒரு விஷயத்துக்கு எதிராகவும் கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இந்த விஷயத்துல நம்மளோட கருத்து என்னவா இருக்கு அப்படின்னா, இப்ப mohan g அவர்கள் பேசுனது தப்பு அப்படின்னு இவரை தமிழக போலீசார் அரெஸ்ட் பண்ணிருக்காங்கன்னா இது மாதிரி பல பேரை வந்து அரெஸ்ட் பண்ணணுங்க. ஏன்னா திருப்பதி லட்டுல மாட்டுக்கொழுப்பு கலந்துட்டாங்கன்னு சொன்னவுடனே இந்துக்கள் எல்லாருமே பயங்கர வருத்தத்துல வந்து இருந்தாங்க. ஆனா அந்த ஒரு விஷயத்துல எரியரத்தில எண்ணெயை ஊத்துற மாதிரி ஒரு சில பேரு இந்துக்கள் மனதை காயப்படுத்துற மாதிரி ரொம்ப கேவலமான பதிவுகள்லாம் வந்து போட்டாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னு பாத்தீங்கன்னா, நீங்க இவ்வளவு தூரம் இன்ன ஆட்டம் ஆடுனீங்களே, உங்களுக்கெல்லாம் இதுவும் வேணும் இன்னமும் வேணும், மாட்டுக்கறியா சாப்பிட மாட்டேன்னு சொன்னீங்க, இப்ப பாத்தீங்களா மாட்டு கொழுப்பு லட்டுல வந்துச்சு போதுமா, இது வேணுமா இன்னும் வேணுமா அப்படின்னு இது மாதிரி இந்துக்களோட மனதை காயப்படுத்துற மாதிரி நிறைய பேர் பதிவுகளை வந்து போட்டாங்க. அப்ப அவ்வளவு தூரம் அவங்க பேசியிருக்காங்க அப்படின்னா அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணுமா இல்லையா? ஒண்ணு நடவடிக்கை எடுத்தா எல்லாரும் மேல நடவடிக்கை எடுக்கணும். இப்படி இல்லாம ஒரு குறிப்பிட்ட பேர் மேல மட்டும் நடவடிக்கை எடுக்கிறனால என்ன விஷயம் ஆக போகுது? அதனால இந்த ஒரு விஷயத்துல தமிழக போலீசார் வந்து கரெக்டா இருக்கணும் அப்படின்றதுதான் நம்மளோட கருத்தா வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.